எனக்கே எனக்கா இந்த காப்பி, எனக்கே எனக்கா. காலையில் எல்லா வேலையும் முடிச்சுப்புட்டு நல்லா சூடாக ஒரு டம்ளர் காப்பி போட்டு குடித்தா நல்லா இருக்கும். ஏத்த வாங்கத்த, காப்பி குடிக்கிறீங்களா?
எனக்கெல்லாம் வேணாண்டி, நீயே குடி. இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அசந்து உட்காந்துருப்ப. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு அத்தை. காலையில் சமையல், மதிய சமையல், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
அப்போ சரி, இதுதான் சரியான நேரம். வசந்தி, நம்ம கும்பகோணம் வரையும் போக வேண்டியிருக்கு. வரியா போயிட்டு வந்துடுவோம்.
எது கும்பகோணமா?
ஏண்டி கத்துற, வாயை மூடு.
கண்ணா கத்தலை, வாயிலேருந்து கையெடுங்க.
அடியே, புரியுற மாதிரி எதுவுமே பேச மாட்டியே. என்ன பேசுறேன்னு ஒன்றும் விளங்கலை.
கையெடுங்க.
கத்தாதன்னு சொன்னது ஒரு குத்தமாடி, இப்படி பிடிச்சி தள்ளி விடுற?
ஏத்த கத்தாமல் பேசுன்னு வாயில் சொல்ல தெரியாதா? கையை வச்சு வாயில் போட்டு அமுக்குனா எப்படி மூச்சு விடுறது? நவுத்துங்க நவுத்துங்கன்னுக்கிறேன், நவுறாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தா அதான் தள்ளி விட்டேன்.
ஏண்டி அதுக்குன்னு ஒரு வயசுக்கு மரியாதை கிடையாதா? வயசான கிழவி அப்படி பிடிச்சி தள்ளுறியே, குறுக்கெலும்பு எதுவும் உடஞ்சிச்சுன்னா படுத்துக்கிட்டேன்னா யாரடி சோறு போடுவா?
இப்போ மட்டும் உங்களுக்கு யார் சோறு போடுறா?
ஏண்டி இப்போ நான் நடமாடும் போது எல்லாரும் சோறு போடுவீங்கடி, நீ நான் படுத்துக்கிட்டேன்னா யாரடி செய்வா?
ஆமாம் ஆமாம், இப்போ நடமாடிக்கிட்டு இருக்கும்போது காய்கறி அரிஞ்சு கொடுக்குறது, துணியை துவைச்சி கொடுக்குறது, துணியை மடித்து வைக்கிறது, சுடு தண்ணி போடுறது, எல்லா வேலையும் நீங்கள் தானே பார்க்குறீங்க. எனக்கு எவ்வளோ ஒத்தாசை செய்கிறீங்க.
ஐயையோ, ரூட்டு நம்ம பக்கம் திரும்புதே. இவளுக்கு என்னாச்சு இன்னைக்கு, இவ்வளோ கோபமாக இருக்க? சரி, நம்ம சொல்ல வந்ததை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுவோம். இவ வாயை கிண்ட கிண்ட நமக்கு தான் ஆபத்து, நம்மளே வேலை செய்ய சொல்லிடுவா போல. சரி சரி, அதை விடு, நான் பேச வந்த விஷயமே மறந்து போயிடுவேன் போல.
சொல்லுங்க அத்தை, எதுக்கு கும்பகோணம் போகணும்?
அதுவா வசந்தி, என் கூட படித்த ஒருத்தி கும்பகோணத்தில் துணி கடை வச்சுருக்காளாம். அவள் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுன்னு சொல்லிட்டு நல்ல குவாலிட்டி உள்ள பொருளெல்லாம் கம்மி விலைக்கு டிஸ்கவுண்ட்டில் விற்கிறா. நம்ம அதான் நம்ம வீட்டில் கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் துணிமணி எடுக்கணுமா, சரி புடவை, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு சட்டை, வேஷ்டி சட்டை எல்லாம் அவள் கடையில் போய் எடுத்துடலான்னு பார்க்குறேன். அவள் எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டே தரேன்னு சொல்லியிருக்கா. அதான் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் சத்தம் இல்லாமல் கிளம்பணுன்னு வச்சுக்க, நீ நானும் மட்டும் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு சாயந்தரத்துக்குள்ளே வீடு திரும்பிடலாம். என்ன சொல்கிற? இப்போ பத்து மணிக்கு ட்ரெயின் இருக்குடி.
அப்படியா அத்தை, ரொம்ப நல்ல விஷயந்தான். நமக்கு காசும் செலவு கம்மியாகும், இன்னொன்று நமக்கு இந்த துணிமணி எடுக்கிற வேலையும் முடியும் பார்த்தீங்களா? அப்புறம் அந்த கும்பகோணத்தில் எனக்கு ஒரு கோயிலுக்கு போகணுன்னு வேண்டுதல் இருக்குது. அங்கேயே அப்படியே போயிட்டு வந்துடுவோமா? ஒரு வேலை முடியும்ல.
ஆ ஆ அதெல்லாம் தாராளமாக போவோம்.
போகிற வழியில் கோயிலுக்கு போயிட்டு துணி கடைக்கு போனாலும் சரி, இல்லை துணி கடைக்கு போய் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு ஆட்டோ வச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, எது பக்கம்னு போகிற வழியில் பேசிக்குவோம். மணி ஆகுது பாரு, பத்து மணிக்கு ட்ரெயின் இருக்குது, அதில் கிளம்புனா சரியாக இருக்கும்டி. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இப்போ உனக்கு புடவைக்கு ஏற்ற மாதிரி நகைகள்லாம், பிள்ளைங்களுக்கு புடவைக்கு ஏற்ற மாதிரி ஜுவல்ஸு எல்லாமே அவள் கடையில் விற்கிது, எல்லாமே அங்கேயே வாங்கிக்கலாம்.
பரவாயில்ல அத்தை, எல்லா வேலையும் ஒரு பக்கமாகவே முடிய போகுது. நானும் வெரசா புடவைய மாற்றிட்டு கிளம்புறேன், எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு.
ம் ம் வரசா கிளம்பு. பிள்ளைங்களுக்கு மட்டும் தெரியாமல் கிளம்புடி. இதுங்களை கூட்டிகிட்டு போனான்னு வச்சுக்க, நம்ம எந்த காசை சேமிக்கணும்னு ஊருக்கு கிளம்புறோமோ அதை ஃபுல்லாக காலி பண்ணிடுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆமாத்த ஆமாத்த, நீங்கள் சொல்கிறதா சரி. நான் பாட்டிகிட்ட யாருக்கும் தெரியாமல் சொல்லிவிட்டு பிள்ளைங்க கேட்டால் என்னத்த சொல்கிறது? பக்கத்து தெருவில் ஒரு ஃபங்க்ஷன் அங்கே போகிறோன்னு சொல்லிடுவோமா?
அடியே அப்படி எதுவும் சொல்லி வச்சிடாதடி. இதுங்க ரெண்டும் நல்ல விவரமான பிள்ளைங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருங்க. நம்ம கல்யாண பொண்ணுக்கு புடவை ஜாக்கெட் தைக்க கொடுக்க போகிறோன்னு சொல்லிடு, அப்போ தான் சரியாக இருக்கும், நம்புங்க.
அதுவும் சரிதான், அப்படியே சொல்லிடுறேன் அத்தை.
அடியே இன்னும் ஏண்டி மச மசன்னு உட்காந்துருக்க? விறு விறுன்னு போய் துணியை மாற்றிட்டு கிளம்பு, மணி ஆகுது. நானும் போயிட்டு கொஞ்சம் தலையெல்லாம் வாரிட்டு வாரேன்.
அதெல்லாம் அஞ்சே நிமிஷத்தில் கிளம்பிடுவேன் அத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க.
ம் ம்.
எல்லாம் சரிதான். இந்த பிள்ளைங்களுக்கு தெரியாமல் கிளம்புறது தான் பெரும் பாடாக இருக்கும். ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குங்க. அதுவும் இந்த அர்ஜுனை கூட ஒரு லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். இந்த ஷாலினி பிள்ளை கேள்வியாக கேட்டு உயிரெடுக்கும். என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலை. சரி, நம்ம போய் புடவைய மொதல் மாற்றுவோம், பிறகு மற்றதை பார்ப்போம். மொதல் போய் பாட்டிகிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் போய் புடவைய மாற்றுவோம். பாட்டி
வாடா வா வசந்தி, நானே உனக்கு கூப்பிடலான்ட்டு இருந்தேன், சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த கணக்கு வழக்கில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இடிக்குது, என்னென்ன செலவு செஞ்சோன்னு சொல்லு, அப்படியே எல்லாத்தையும் எழுதிட்டேனான்னு பார்க்குறேன்.
பாட்டி அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, நான் வந்து சொல்கிறேன். அத்தை இருக்காங்கல்ல, அவங்க ஃப்ரெண்டு கும்பகோணத்தில் ஏதோ கடை வச்சுருக்காங்களாம். அங்கே துணியெல்லாம் கம்மி ரேட்டுக்கு தராங்களாம். அங்கே போய் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் துணி எடுக்கலான்னு கூப்பிட்றாங்க பாட்டி. நானும் அத்தையும் போயிட்டு பத்து மணிக்கு ட்ரெயினா, அதில் கிளம்பி போனோன்னா சாயந்தரத்துக்குள்ளே வந்துடுவோம். இந்த பிள்ளைங்களை மட்டும் நீங்கள் சமாளிச்சிட்ருங்க பாட்டி. சமைச்ச எல்லாம் கிச்சனில் ரெடியாக இருக்குது, சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க. நாங்கள் சாயந்தரத்துக்குள்ளே வந்துடுறோம்.
அப்படியா, நல்ல விஷயந்தான். இன்னும் அந்த வேலை பாக்கி இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் இப்போ தான். சரி சரி, போய் எடுத்துகிட்டு வரச வாங்க, பார்த்து போயிட்டு வாங்கடி. உங்கள் அத்தைக்காரி பரவாயில்ல, கல்யாண பொறுப்பை கையில் கொடுத்ததுலேருந்து நல்லபடியாக நடந்துக்கிறா.
ஆமாம் பாட்டி, முன்னாடி மாதிரிலாம் கோவப்படுறதில்ல, எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கே அத்தை மூஞ்சான்னு டவுட் வந்துருச்சு.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன் போல. அவள்கிட்ட முன்னாடியே குடும்ப பொறுப்பை கொடுத்துருந்தா இந்நேரம் சரியா இருப்பாளோ என்னமோ. நான் இவள்கிட்ட போய் பொறுப்பை கொடுக்குறதான்னு பயந்துக்கிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு நானே செஞ்சனால தான் இவ இப்படி இருக்கா போல.
ஆமாம் பாட்டி, எப்போவுமே பாரத்தை தலையில் தூக்கி வச்சாதான் அதோட வலி என்ன வேதனை என்னன்னு தெரியும். பக்கத்தில் நிற்கிறவனுக்கு தெரியாதுல்ல, வாயில் எவ்வளோ சொன்னாலும் புரியாது.
ம் உனக்கு இந்த வயசில் புரிஞ்சது எனக்கு இந்த வயசில் தான் புரிஞ்சிருக்கு. என்ன பண்ணுறது?
சரி பாட்டி, மணி ஆகுது, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். பிள்ளைங்க கேட்டால் கல்யாண புடவைக்கு ஜாக்கெட் தைக்க கொடுக்க போகிறோன்னு தான் சொல்லியிருக்கேன். அதே நீங்களும் சொல்லிடுங்க பாட்டி.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா. பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
ஆ சரி பாட்டி.
பத்து மணிக்கு ட்ரெயினுன்னு சொன்னோம், மணி ஒம்பதரையாவது, இன்னும் இந்த வசந்தியை காணலை. ஒரு புடவையை மாற்றி கட்டிட்டு வரதுக்கு எம்பிட்டு நேரம். சத்தமாக கூப்பிடலான்னு பார்த்தா இந்த பிள்ளைங்க ஓடி வந்துடும். என்ன செய்யறது? நான் வரேன், அவளே வரா. வாடியம்மா வா, ஒரு புடவையை மாற்றி கட்டி வரதுக்கு எம்பிட்டு நேரமா?
இல்லைத்த இல்லைத்த, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாட்டிகிட்ட சொல்லிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு. சரி சரி வாங்க கிளம்புவோம்.
அது சரி, இந்த கட்டப்பை எதுக்கு?
என்னத்தை இப்படி கேட்குறீங்க? கடைக்கு போகிறோம், கட்டப்பை இல்லாமல் எப்படி போகிறது?
அது சரி, வெளியில் எங்கே போனாலும் இந்த கட்டப்பையை தூக்கிடுறது. உனக்கு பேசாமல் கட்டப்பை வசந்தின்னு பேர் வைக்க போகிறேன் நான்.
<laughs> அது என்னமோத்த அப்படியே பழகிடுச்சு.
சரி சரி வா, வெரச கிளம்புவோம். இந்த பிள்ளைங்க கண்ணில் பட்ட ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குங்க. எல்லாம் வில்லங்க பிடிச்சதாவே இருக்கு.
ஆட்டோ புக் பண்ணிட்டே இருந்தேன், வெளில தான் நிற்கிறேன், வாங்க போவோம்.
வந்துருச்சா? வா வா. எங்கடி ஆட்டோக்காரன் வந்து நிற்கிறேன்னு ஒருத்தனை காணலை.
இருங்க நான் ஃபோன் அடிக்கிறேன். நான் கேட்டதுக்கு வாசலில் தான் நிற்கிறேன்னு சொன்னான், ஆளை காணலை. ஹலோ ஆட்டோக்காரனே, வாசலில் தானே நிற்கிறேன், நீங்கள் ஆளை காணலையே, நாங்கள் வந்துட்டோம். இல்லை ட்ரெயினுக்கு வேறு லேட் ஆகுது. இங்கே தான் இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க. இந்த நம்ம தெரு முனையில தான் நிற்கிறாராந்த வராரு.
சரி சரி, இதோ வந்துருச்சுடி. ஏம்மா என்னமே ஆட்டோ புக் பண்ணிங்கன்னா தெரு முனையில் வந்து நில்லுங்கம்மா. இந்த தெருக்குள்ளெல்லாம் ஆட்டோவை விட்டு திருப்ப முடியலை பாருங்க, ரிவர்ஸ்லேயே வரேன். இதில் நாலு பொம்பளைங்கள்ட்ட திட்டு வேற வாங்கிட்டு வரேன். ஏறுங்க ஏறுங்க.
சரிண்ணே சரிண்ணே, கோச்சிக்காதீங்க. எத்த நீங்கள் உள்ளே ஏறுங்க, நான் வெளில உட்காந்துக்கிறேன்.
ம் அம்மா பாட்டி.
அம்மா பாட்டி.
அடியே, இதுங்க ரெண்டு என்னடி கழுகுக்கு மூக்க வைத்த மாதிரி கரெக்டாக வந்து நிற்கிதுங்க.
அதான் எனக்கு ஒன்றும் புரியலை.
அடியே உண்மையை சொல்லு, நீ தானே உன் பிள்ளைங்கள்ட்ட சொன்ன?
ஏத்த என்ன போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க? சத்தியமாக நான் சொல்லலைத்த. நானே இதுங்க இல்லாமல் வெளிலே போகிறதில்ல, போனால் நிம்மதியாக இருக்குமே நினைக்கிறது. வீட்டில் லீவ் விட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குங்க. கத்தி கத்தி என் தொண்டை போனது தான் மிச்சம். இதுங்களை வெளில வேற கூப்பிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேனாக்கும்.
ம் நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. நீயும் சொல்லலைன்னா அப்போ யார் சொல்லியிருப்பா? ஆ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்டி. எல்லாம் என் மாமியார் கிழவி தான். நம்ம தனியாக போகிறத பிடிக்காம கோத்து விட்ருக்கோம். இப்போ என்ன சொல்லி எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் விளங்கலை.
எத்த நீங்கள் பேசாமல் இருங்க, நான் பேசிக்கிறேன்.
வேற வழி, நான் பேசாமல் தான் இருந்தாகணும். இதுங்கள்ட்டலாம் மனுஷன் பேசுவானா? நீயே பேசு, எது சொன்னாலும் கேட்க போகிறதில்ல.
எத்த அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சு கேட்கும், நீங்கள் வாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம தான் மெச்சுக்கணும் நம்ம பிள்ளைங்கன்னு. இந்த காலத்து பிள்ளைங்க எங்கே அப்பா அம்மா பேச்சை கேட்குதுங்க?
எத்த
சரி சரி, வாயை முடிக்கிறேன், நீயே பேசிக்க. எது கேட்டாலும் நான் வாயை திறக்க மாட்டேன், அதானே?
அதே தான். என்ன ஷாலினி அர்ஜுன் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? படிக்கிற வேலை எதுவும் இல்லையா? ஹோம்ஒர்க்லாம் நிறையா இருக்குன்னு சொன்னீங்க, எல்லாம் முடிச்சாச்சா?
ஏம்மா அதெல்லாம் நாங்கள் எப்போவே முடிச்சிட்டோமா. நீங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் பைய தூக்கிக்கிட்டு?
அதுவா, கடை வீதிக்கு போகிறோம், கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியிருக்கு கல்யாணத்துக்கு. அப்புறம் சித்திக்கு கல்யாண பொண்ணுக்கு தான் புடவை எடுத்தோம்ல, அதோட ஜாக்கெட்டை தைக்க கொடுக்கணும். அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதான் டிசைன் பார்த்து தைக்க கொடுக்கலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கோம் நானும் பாட்டியும். நீங்கள் உள்ளே போய் விளாடுங்க, சமத்தாக இருக்கணும். பாட்டிகிட்ட சொல்லியிருக்கேன், சாப்பாடெல்லாம் மதியம் வைப்பாங்க, சாப்பிட்டுட்டு அவங்க சொன்ன பேச்சை கேட்டுட்டு வீட்டிலே இருங்க, நாங்கள் வரசா வந்துடுவோம்.
ஓஹோ
ஓஹோ
என்ன ஆஹா ஓஹோன்னு இருக்கீங்க? உள்ளே போய் வேலையை பாருங்க போங்க. ஏத்த நீங்கள் வாங்க, நம்ம கிளம்புவோம், மணியாவது இல்லை.
பாட்டி.
அர்ஜுன் இப்போ உனக்கு என்ன வேணும்? நாங்கள் தான் அவசரமாக கிளம்புறோன்னு சொல்கிறேன்ல.
ஏமா நான் பாட்டியை தானே கூப்பிட்றேன், நீங்கள் ஏன் பதில் பேசுறீங்க? ஏன் பாட்டி பேச மாட்டாங்களோ? அமைதியாகவே இருக்காங்க, ஏதோ இடிக்குது.
ஆமாடா, பாட்டி தடுக்கி விழுந்து வாயில் அடிபட்டுருச்சு, அதான் பேச மாட்டேங்கிறாங்க. போதுமா?
சரி, கல்யாண புடவை எடுத்துகிட்டு போலையா?
கல்யாண புடவையா? அது எதுக்கு?
என்னம்மா இப்படி கேட்குறீங்க? கல்யாண புடவைக்கு ஜாக்கெட் தைக்க கொடுக்க போகிறீங்க, அப்போ கல்யாண புடவை வேணாமா?
அடா ஆமாம், அது வந்து பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டோம், அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் உனக்கு எதுக்கு, பெரிய மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு உள்ளார போ.
ஆ இப்போ மாட்டினீங்களா? கல்யாண புடவை சாமி ரூமில் இருக்குது, இப்போ தான் நான் பார்த்துட்டு வரேன். கல்யாண புடவை பொண்ணு வீட்டில் இருக்குன்னு ஏன் போய் சொல்கிறீங்க எங்கள்கிட்ட?
இப்போ எங்கள்கிட்ட ஏதோ போய் சொல்லிட்டு எங்கேயோ வெளில போறீங்க, அப்படி தானே?
அர்ஜுன் ஷாலினி என்னை ரொம்ப கோவமாக்கிட்டு இருக்கீங்க சொல்லிட்டேன். வாயை மூடிட்டு ரெண்டு பேரும் இப்போ உள்ளார போயிடுங்க. நாங்கள் எங்கே போனால் உங்களுக்கு என்ன? உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமோ? அவ்வளோ பெரிய மனுஷன் ஆகிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஏமா ஏமா நீங்கள் என்ன கத்துனாலும் நாங்கள் பயப்படுற மாதிரி இல்லை.
என்னது
ஆமாம்மா, நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். நினச்சேன் எப்பவும் போல் இல்லாமல் பிள்ளைங்க கிளம்பி வந்து நிற்கும் போதே இந்த வசந்தி இது புரியாமல் கத்திட்டு கிடக்குறா. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட சேர்ந்து கிளம்பணும்னு பிளான் பண்ணி தான் கிளம்பி வந்து நிற்கிதுங்க. இது தெரியாமல் பாவம் வசந்தி வாழ் வாழ்னு கத்தி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
போட்டு வாங்க பார்க்குறீங்க அப்படி தானே? தைரியமான பிள்ளைங்களா இருந்தால் எங்கே போகிறோன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஏம்மா எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு துணிமணி எடுக்க கும்பகோணம் போகிறீங்க அப்படி தானே?
அப்புறம் கும்பகோணத்தில் ஒரு கோயிலுக்கு.
இது இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? யார் சொன்னது?
அட முட்டாள் வசந்தி, இப்போ தான் உனக்கு தெரியுதே, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட வரணும்னு பிளான் பண்ணி தான் நிற்கிதுங்கன்னு. சரியா போச்சு போ.
Mummy all details we know.
Mummy all details we know. வாங்க போகலாமா?
வாங்க போகலாமா?
எது, நீங்களும் வரீங்களா?
ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம் எதுக்கு இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட மூச்சு போட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்? நாங்கள் கண்டிப்பாக வரோம்.
அதெல்லாம் முடியாது.
வசந்தி வசந்தி.
எத்த இங்கே பாருங்க, இதுங்களும் வருதாமா.
அடியே, முழுசாக நடந்ததுக்கப்புறம் எதுக்கடி முக்காடு? அந்த பிள்ளைங்க வரணும்னு முடிவு பண்ணி தான் வந்து இங்கே நிற்கிதுங்க. இது புரியல உனக்கு? இம்புட்டு நேரம் கத்திட்டு கிடக்குற. ஏற சொல்லு ஏற சொல்லு, எல்லாம் சேர்ந்தே போயிட்டு வந்துடுவோம். வேறு வழி இல்லை, மணி வேற ஆயிடுச்சு.
Hi Jolly.
jolly. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு தெருமுனையில் நிற்கிறேன், வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. மேம் ஆ
எத்த என்னாச்சு?
இடித்து தள்ளிட்டு ஓடுதுங்கடி.
ஆனா நான் கூட பயந்தே போயிட்டேன். சரி வாங்கத்த கிளம்புவோம், மணி ஆகுது.
ஓ, எத்தனை தடவை தாம்மா சொல்லுவீங்க மணியாவது மணியாவதுன்னு இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? இந்நேரம் ட்ரெயினே புறப்பட்டுருக்கும். தம்பி, எம்பிட்டு வேகமாவது போய் ட்ரெயினில் ஏற்றி விட்ருப்ப. இதுங்களை கூட்டிகிட்டு பஸ்ஸில் போனால் நாலு பேத்துக்கு டிக்கெட்டு எங்கேயோ போயிருப்பா. என் பட்ஜெட்டை தாண்டி ட்ரெயினில் போனால் தான் செலவு சிக்கனமாக இருக்கும். கொஞ்சம் எப்படியாவது ஏற்றி விட்ருப்பா. ஆ சரிம்மா, வெரசா போனால் பிடிச்சிடலாம். நீங்கள் பேசிட்டு நிற்காம சட்டுன்னு ஏறுங்க. ஆ ஆ.